குலதெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. ஆயிரத்தெட்டு தடங்கல்கள் வரும். எதனால சார் அந்த குலதெய்வத்தை பார்க்கும்போது இவ்வளவு தடங்கல்கள் வருது, என்ன காரணம்?
kuladeiva valipadu சரியில்லை அப்படின்னா அந்த ஜாதகத்துல சனியோடைய தாக்கம் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்போது கண்டிப்பா kuladeiva valipadu பண்ண முடியாது. குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா காலில் அடிபடும், இல்ல போகும்போது அடிபடுது, இல்ல போனதுக்கு அப்புறம் அடிபடுது, அங்க இருக்கும்போது அடிபடுது அப்படின்னாவே குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சர்ப்பம் வருது, எதிர்க்க போகும்போது வருதுன்னா நல்ல சகுனம், கர்மா தீரப்போகுதுன்னு அர்த்தம். திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அஸ்வினி, மகம், மூலம், இந்த நட்சத்திரங்களை பிறந்தாவே அவங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் பிறக்கிறாங்களே. நீங்க எந்த சாமியை அதிகமா கும்புறீங்களோ நீங்க செய்யக்கூடிய வழிபாடு உங்களை காப்பாத்தும், அவ்வளவுதான் தவிர நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்க ஜெனரேஷன்ல அது நடக்காது.
Retro Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யாரு இருக்காங்க அப்படின்னா குருஜி டாக்டர் Venus Balaji அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். பொதுவாகவே kuladeiva valipadu அப்படின்னு நிறைய விஷயங்கள் எல்லாருமே சொன்னா கூட குலதெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. கிளம்புனா ஏதோ ஒரு தடங்கள், போகவே முடியாத அளவுக்கு கோவில் கிட்ட வந்துட்டோம், ஆனா அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எங்களால குலதெய்வத்தை பார்க்க முடியலன்னு ஆயிரத்தெட்டு தடங்கல்கள் வரும். எதனால சார் அந்த குலதெய்வத்தை பார்க்கும்போது இவ்வளவு தடங்கல்கள் வருது, என்ன காரணம்?
குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல சனி அப்படின்ற கிரகத்தை வச்சுதான் சொல்ல போறோம்.
ம்
அப்ப யார் ஜாதகத்தெல்லாம் சனி வக்கரமா இருக்காரோ, அஸ்தங்கமா இருக்காரோ, இல்ல மறைவு ஸ்தானத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரோ அவங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமே இருக்காது.
ம் ஆசீர்வாதமே இருக்காது.
ஆசீர்வாதமே இருக்காது. ஆசீர்வாதமே இல்லாத போது நீங்க போய் எப்படி தெய்வ வழிபாடு பண்ணுவீங்க? அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. எல்லாருமே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்றாங்க, அது ஜென்ரலா இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமா.
ஆனா சில ஜாதகத்துல குலதெய்வ வழிபாடு ஆசீர்வாதமே இல்லைன்ற மாதிரி வரும்.
உம் அங்கதான் தடங்கல்களே வரும்.
ஆஹ் அங்கதான் தடங்கள் ஏற்படும். எப்படிப்பட்ட தடங்கள் வரும் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா, நிறைய வீட்டுல என்னன்னா கோவில் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் கோளாறுனால நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம் ம்
அதே மாதிரி சில பேருக்கு என்ன ஆகும்னா வீட்டுல என்னி குலதெய்வத்தை பத்தி பேசுறோமோ சண்டைகள் வர ஆரம்பிச்சிடும்.
ம்
அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு வந்துடும், பிரச்சனை வந்துடும், ஏதோ ஒரு காரணத்தினால ஆஹ் தடைப்பட்டு நின்று போயிடும்.
ஒன்னா சேர்ந்து போலாம்னு நினைச்சவங்க தடைப்பட்டு நின்றுவாங்க.
அதே மாதிரி நிறைய பேருக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் இல்லை கிளம்பலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா காலில் அடிபடும். அங்க காலில் அடிபடுது, இல்லை போகும்போது அடிபடுது, இல்லை போனதுக்கு அப்புறம் அடிபடுது, அங்க இருக்கும்போது அடிபடுது அப்படின்னாவே அந்த குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்
அதே மாதிரி நிறைய பேருக்கு விபத்துகள் நடக்கும். அந்த விபத்து என்ன பண்ணும்னா கூட்டு மரண யோகமா நடக்கும். ஒரு ஆள் இறக்குறது இல்லாம குடும்பத்துல இருக்கவங்க மூணு பேர் இறந்து போயிட்டாங்க.
ம்
நீங்க பேப்பர்ல நியூஸ்லாம் பார்ப்பீங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, கடைசியில வரும்போது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆமா. ம்
இந்த மாதிரி விஷயங்களை இந்த ஜாதகத்துல கூடிய சனி பகவானை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும்.
இப்ப நிறைய பேர் சர்ப்பங்கள் வருதுன்னு கூட சொல்றாங்கல்ல சார்.
ஆமா,
குலதெய்வத்தை பார்க்க போறேன், நடுவுல சர்ப்பம் வந்துருச்சு, போகக்கூடாது.
இந்த சர்ப்பம் வர்றது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சர்ப்பம் வருது எதிர்க்க போகும்போது வருதுன்னா நல்ல சகுனம், நல்ல சகுனம்.
ம் ஆ நல்ல சகுனம். சந்தோஷம் சார். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்தது.
ஆமா ஆமா, சர்ப்பம் வருதுன்னா நல்ல சகுனம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுடைய கர்மா தீரப்போகுதுன்னு அர்த்தம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
ம்
சர்ப்பம் அப்படின்னு சொல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அந்த ராகு கேது தான் உங்களுடைய முன்ஜென்ம கர்மாவை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய கிரகம். அது உங்களை கிராஸ் பண்ணுது, நீங்க அதை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா தீரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம் நினைச்ச கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
அந்த ஆஹ் போகக்கூடிய வந்துருச்சு, நீங்க போனீங்கன்னா பிரச்சனை தீந்துருன்றதை காமிச்சு கொடுத்துரும்.
ம்
அந்த மாதிரி விஷயங்களை அது எப்பவுமே சர்ப்ப கிரகங்கள் கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதனாலதான் பாத்தீங்கன்னா ஜாதகத்துல லக்னத்துல ராகு கேது இருக்கு அப்படின்னாவே அவங்க பிறக்கும் பொழுதே அவங்க கர்ம வினையை கழிக்கிறதுக்காக தான் பிறக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு நோய், ஒரு கடன், ஒரு அவமானம் இல்லாம அவங்க வாழ்க்கையில தவறவே முடியாது. அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அஸ்வினி, மகம், மூலம், இந்த நட்சத்திரங்களை பிறந்தாவே அவங்களுக்கு அந்த சர்ப்பதோஷம் இருக்குன்னு அர்த்தம். அவங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் பிறக்கிறாங்களே, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அவங்களுக்கு இந்த மூணு விஷயங்கள் இல்லாம போகவே போகாது லைஃப்ல.
ம்
கடன், நோய், அதே மாதிரி வம்பு வழக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், இது எல்லாமே சுமந்துக்கிட்டு தான் வராங்க அவங்க வரும்போது. அப்ப அந்த கர்மா இங்க பிறந்து வளர்ந்து ஏதோ ஒரு காரணத்தினால கடன் வாங்கி கஷ்டப்பட்டு செஞ்சு பிரச்சனையாகி, அதே மாதிரி நோய் வந்து அதுக்கு அனுபவிச்சு கஷ்டப்பட்டு டாக்டரை பார்த்து ஊசி போட்டு மருந்து சாப்பிட்டு அவங்களுடைய மல ஜலத்தை அவங்களே எடுக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் வந்து இறக்கக்கூடிய ஒரு தருணம் எப்போ வருது அப்படின்னா இந்த கர்மா நம்மளுக்கு அதிகமா இருக்கும்போது தான் வருது. அதுக்கு மிக மிக முக்கிய காரணம் வந்து ராகு கேது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு சரியில்லை அப்படின்னா அந்த ஜாதகத்துல சனியோடைய தாக்கம் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்போது கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு பண்ண முடியாது.
ம் என்ன பண்ணி இதை சரி பண்ணலாம் சார்? ஏன்னா பண்ண முடியாது ஆக்சுவலி, போறதுக்குள்ள ஏதாவது ஒரு தடை வரும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள்னு இருக்கா சார்?
கண்டிப்பா இருக்கு. என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்க குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்ணணும். வீட்டுல இருந்தே வீட்டுல இருந்தே வழிபாடு பண்ணணும்.
வீட்ல இருந்தே வழிபாடு.
அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து வட கிழக்குல ஒரு அரிசி மாவுல ஒரு கோலம் போட்டு ஒரு இலை இல்லை தட்டு வச்சு ஒரு மூணு தீபம், அந்த மூணு தீபமும் வந்து மண் தீபமா இருந்தா ரொம்ப நல்லது.
ம் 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 ஆமா சார்.
மண் விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மண் விளக்கு வச்சு நீங்க நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், இந்த தீபம் ஆயில் அந்த ஆயில் இந்த மூணு தீஜ அதெல்லாம் இல்லாம நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய், எள்ளுனால வரக்கூடிய நல்லெண்ணெய், அதான் ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் தேவையில்லை, வெறும் நல்லெண்ணெய் இருந்தா போதும். ம்
அந்த நல்லெண்ணெய் ஊற்றி ரெகுலரா மூணு தீபம் போட்டுட்டே வந்தாங்க. ஒன்று செய்யணும்.
ம்
அடுத்தது ஒரு மஞ்சள் துணி இல்லை ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் தடவி ஒரு நூத்தி ஒரு ரூபா காணிக்க எடுத்து குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்ணி, நான் குலதெய்வ வழிபாடே எங்களுக்கு இல்லாமல் இருக்குது, தடைகள் வருது, இதுலேருந்து நாங்கள் வெளில வரணும், குலதெய்வத்தை கும்பிடணும், குலதெய்வ ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மனசார.
ம் ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு.
ஆமா ஆமா சார், கண்டுபிடிக்கிறது எப்படின்னு நிறைய பாத்துக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு பெரிய பிரச்சனை, எனக்கு குலதெய்வமே தெரியாது சார் எனக்கு ஆஹ் அப்படின்னு நிறைய பிரச்சனை எல்லாம் பார்க்குறோம். அப்படி இருக்கவங்க கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா தெரியாத குலதெய்வம் தெரியும்.
ம்.
அதே போல அந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைச்சி எந்த பிரச்சனை இல்லாம போய் வழிபாடு பண்ணலாம். ஒண்ணு. அடுத்தது என்ன பண்ணலாம்னா, அப்படி போகிறாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிடுறாங்க, அங்க நல்ல விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா குலதெய்வத்துக்கு நல்லெண்ணெய் காப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றி அபிஷேகம் மாதிரியும் நல்லெண்ணெய் சாத்துறது. அது ஒரு சிலையா இருக்கு அப்படின்னா நல்லெண்ணெய் சாத்தலாம் கடவுளுக்கு.
கடவுளுக்கே.
அந்த மாதிரி வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுடைய அந்த குலதெய்வ தோஷம் நிவர்த்தியாகும், வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க, அடுத்த தலைமுறையினர் அவங்களுக்கு சிறப்பா இருப்பாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் கோயிலுக்கு போறேன், என் பிரச்சனை உடனே தீர்ந்துடணும்.
கண்டிப்பா. ம்.
ஆக்சுவலா வந்து என்னன்னா, தர்மம் தலை காக்கும் அப்படின்னு இருக்கு.
அப்படின்னு இருக்கு.
தர்மம் தலை காக்கும்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, என் தலையை காப்பாத்தும். அப்படி கிடையாது. நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டது, தர்மம்னாவே நல்லது கெட்டது. அப்ப அந்த தர்மம் தலை காக்கும்னு சொல்றாங்க. எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா தர்மம் அப்படின்னா தலை காக்கும் அப்படின்னா தலையை தான் காப்பாத்தும் அப்படி அப்படி கிடையாது.
ம்.
நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டது உங்களுடைய அடுத்த தலைமுறையை காப்பாத்தும்,
ம். உடனே கிடையாது, அடுத்த தலைமுறை.
உடனே கிடையாது. ஆமா, நீங்க என்ன தெய்வ வழிபாடு பண்றீங்களோ, நீங்க எந்த சாமியை அதிகமா கும்புறீங்களோ, உங்க குழந்தைங்களோட ஜாதகத்துல அந்த கிரகம் பலமா வேலை செய்யும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம நிறைய பிரசனங்கள் மூலமா ஜாதகம் மூலமா பார்த்துட்டே இருக்கோம்.
ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க செய்யக்கூடிய அந்த தர்மம் உங்களை காப்பாத்தாது, நீங்க செய்யக்கூடிய வழிபாடு உங்களை காப்பாத்தும், அவ்வளவுதான் தவிர. ஆனா நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்க ஜென்ரேஷன்ல அது நடக்காது, அடுத்த ஜென்ரேஷன்ல அது ஒரு நல்ல வழிகாட்டியா அமையும்.
கண்டிப்பா.
அப்ப வாழ்க்கையில உங்களுக்கு அடுத்த தலைமுறை நீங்க கஷ்டப்பட்ட மாதிரி இல்லாம நல்லா சிறப்பா வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதனாலதான் நீங்க உங்க முன்னோர்கள் பண் என்ன பாவம் பண்ணாங்களோ நீங்க இதை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு நிறைய வாட்டி இந்த வார்த்தையை கேட்டிருப்போம். ஆனா அதுக்கான உண்மையான அர்த்தம் எனக்கு இப்பதான் சார் புரியுது.
இல்ல உண்மை அதுதான். நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பாவம் பண்ணேன்? நாங்கள் சொல்லுவோம், இப்போ ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல பெண் சாபம் இருக்கு, உங்க வீட்டுல குலதெய்வ சாபம் இருக்கு, உங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா கன்னி பெண் இறந்து போயிருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி சோழி பிரசனம் பார்க்கும்போது நிறைய சாபங்கள் தோஷங்கள் தான் வரும்.
ம்.
சோழி பிரசனம் பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தான் காமிக்கும், நல்லதே சொல்ல முடியாது.
ம்.
நிறைய பேர் கேட்பாங்க, நல்லதா ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார் அப்படின்னா ஆஹ் இருக்கிறதானே சொல்ல முடியும்.
இருக்கிறத தானே சொல்ல முடியும்.
அப்ப இருக்கிற விஷயங்களை சொல்லும் போது என்னங்கன்னா, அப்ப நல்லது எதுவும் வரலைன்னா சார் உங்களுடைய கர்மாவை தெரிஞ்சுக்கிட்டு தான் பாக்குறீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதை தெரிஞ்சு நீங்க அதை சரிப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்க பட்ட கஷ்டங்கள் அடுத்த தலைமுறையின கண்டிப்பா பட மாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம தெய்வ வழிபாடே பண்றோம். நம்மளுடைய பர்பஸ்க்காக கிடையவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா மக்களுமே இதை தெரிஞ்சுக்கலாம். நீங்க பண்ணக்கூடிய தெய்வ வழிபாடு உங்களை ஓரளவுக்கு காப்பாற்றும். ஆனா அதனுடைய நன்மைகள் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
முழுசா கிடைக்கும்.
அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் சார், நான் நினைச்சதெல்லாம் நடக்குது சார், நான் பயங்கர புத்திசாலி சார், நான் பெரிய அறிவாளி சார், நான் வந்து பல லட்சம் சம்பாதிச்சிட்டேன், பல கோடி சம்பாதிச்சிட்டேன், இத்தனை கம்பெனி இருக்கு, இது எல்லாருமே எல்லாமே முன் ஜென்மத்துல இல்ல உங்க அப்பா அம்மா செஞ்ச நன்மைகள் தான்.
ம்.
அதை என்ஜாய் பண்றோம்.
ம்.
அவங்க போட்ட டெபாசிட்டை நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்ப நம்ம டெபாசிட் கரைச்சிட்டு இருக்கோம்.
அறுவடை செய்யறோம்.
நம்ம என்ன பண்ணணும்?
ம்.
டெபாசிட் இன்க்ரீஸ் பண்ணணும்.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த டெபாசிட்டை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா தான் அடுத்த தலைமுறை நல்லா இருப்பாங்க. நீங்களே எல்லாத்தையும் கரைச்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்கும்?
கஷ்டம்தான் இருக்கு.
கஷ்டம்தான் இருக்கும். அதனால என்னன்னா எப்பவுமே நிறைய தெய்வ வழிபாடு என்ன செஞ்சாலும் பரிகாரங்கள் செஞ்சாலும் நம்மளை காப்பாத்தோ இல்லையோ அடுத்த தலைமுறையை காப்பாத்தோம்னு நினைச்சு செஞ்சாங்க அப்படின்னாவே வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி இருக்கும். அவங்க மன நிம்மதியோட அடுத்த தலைமுறைக்கு சில விஷயங்களை கொடுத்துட்டு போகலாம்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன இந்த பரிகாரங்கள், ஆஹ் குலதெய்வத்தை எப்படி வழிபடணும், ஏன் அந்த தடைகள் எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத கேட்டு ஆஹ் குலதெய்வத்தை பார்க்க முடியாத எல்லாருமே ஒரு நல்ல பலன் அடைவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.